வணக்கம். வசையின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் மீட்சிப் படலத்தின் 9ஆம் பாகம். விமானம் தர்ப்பசயனத்தின் மேல் பறக்கத் தொடங்கியது. அப்போது ராமர் தமது மனைவிக்கு அவ்விடத்தை சுட்டிக்காட்டி, தேவி, இந்த இடத்திலே தான் வருண பகவான் எனது ஆக்கினேயாஸ்திரத்தின் கொடுமையை தாங்க மாட்டாமல் வந்து என்னை நோக்கி அடைக்கலம் வேண்டினான், அறிவாயாக என்றார். வடக்கு நோக்கி விரைந்து சென்ற விமானம் பொதிய மலையின் மேல் சென்றபோது அதனை சீதைக்கு காட்டி, இம்மலை தமிழ் மொழிக்கு உரியவனான அகத்திய முனிவன் வசிக்கின்ற பெருமை கொண்ட பொதிய மலை என்று தெரிவித்தார். அவ்வாறே திருமாலிருஞ்சோலை மலையையும் திருவேங்கட மலையையும் விமானம் அடைந்தபோது அவைகளையும் காட்டி, அதோ தெரிவது முழுமுதற் கடவுளான திருமால் எழுந்தருளியுள்ள ரத்தனங்களை உடைய உயர்ந்த திருமாலிருஞ்சோலை மலை, மிகவும் விளங்குகின்ற திருவேங்கடமலை அதோ உயர்ந்து காணப்படுகின்றது என்று சீதைக்கு தெரிவித்தார் ராமர். அப்போது ஜானகி அவரை நோக்கி, மணாளரே, அனுமனை முதன் முதலாக நீர் சந்தித்த இடம் எது என்று கேட்டாள். சீதை அப்படி கேட்கையில் விமானமும் ருஷ்யமுக பர்வதத்தின் மேல் பறந்து சென்று கொண்டிருந்தது. உடனே அந்த இடத்தை சீதைக்கு காண்பித்து இதுதான் என்று தெரிவித்தார். விமானம் ருசியமுக பர்வதத்தை தாண்டி கிஷ்கிந்தாபுரியின் மேல் பறந்தது. ராமர் ஜானகிக்கு கிஷ்கிந்தாபுரியை காண்பித்து, கடல்களை அலட்சியமாக தாண்டிச் செல்லும் வலிமை படைத்த வானர மாவீரனான வாலியை அழித்து நீதி நெறி தவறாத தருமங்களையே மதிக்கின்ற சூரிய மைந்தனான சுக்கிரீவன் அரசாட்சி புரிந்து வாழ்கின்ற கிஷ்கிந்தை நகரம் இதுதான் என்று தெரிவித்தார். ஸ்ரீ ராமபிரான் கூறியதை கேட்டதும் சீதா பிராட்டி, மணாளரே, இது கிஷ்கிந்தாபுரியானால் நான் சொல்வதை கேட்டருள்வீராக. தேவர்களும் அஞ்சும்படியான போர் செய்ய வல்ல சேனை நம்மை சுற்றிலும் இருக்க, பெண்களின் துணையின்றி நான் ஒருத்தி மட்டுமே அயோத்தி மாநகருக்கு செல்வது எனது பெண்மைக்கு பெருமையுடையதாகாது. ஆகவே இந்நகரத்தில் வசிக்கின்ற வானர மகளிரையும் இவ்விமானத்தின் மீது கூடவே ஏற்றிக்கொண்டு செல்வது தக்கதாகும் என்றாள். மனைவியின் விருப்பம் சரியானது என்று ராமர் உணர்ந்தார். உடனே அவ்விருப்பத்தை சுக்ரீவனுக்கு தெரிவித்தார். சுக்ரீவன் அக்கணத்தில் மாருதியை பார்த்து, வீரனே, நீ விரைந்து சென்று வானர மகளிரை முறைப்படி அழைத்துக் கொண்டு வா என்று கட்டளையிட்டான். சுக்ரீவனின் கட்டளைப்படியே அனுமன் உடனே விரைந்து சென்று நொடியில் வானர மகளிரை அழைத்துக் கொண்டு வந்தான். வந்த வானர மகளிர் விமானத்தில் ஏறிக்கொள்வதற்காக அது தரையில் இறங்கியது.
வானர மகளிர் அதில் ஏறிக்கொண்டார்கள். முதலில் அவர்கள் தங்கள் அரசனாகிய சுக்ரீவனை வணங்கிவிட்டு பின்பு ராமபிரானையும் சீதா பிராட்டியையும் கால்களில் விழுந்து வணங்கி நின்றார்கள். பிறகு அவர்கள் தாம் கொண்டு வந்திருந்த அஷ்டமங்கலங்கள் முதலாக எல்லா பொருட்களையும் சீதைக்கு முன்பாக வைத்து அவற்றை ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டினார்கள். அவர்களின் வேண்டுதலுக்கு உடன்பட்டு சீதை அவற்றை ஏற்றுக்கொண்டாள். அவர்களிடம் இனிமேல் எந்த ஒரு குறையும் இல்லை என்று மகிழ்ந்து கூறினாள். மீண்டும் விமானம் வானில் எழுந்து வடக்கு நோக்கி மனோவேகத்தில் பாய்ந்து சென்றது. கனவேகத்தில் சென்ற விமானம் கோதாவரி ஆற்றின் மேலாகச் சென்ற போது ராமர் ஓரிடத்தை சீதைக்கு காட்டி, நங்கையே, எதிரில் காணப்படும் ஆறுதான் கோதாவரி. அதன் அருகில் உள்ள உயர்ந்த குன்று போன்ற இடம்தான் நாம் இருவரும் ஒருவரையொருவர் பிரிந்து வருந்தும் துயரை உண்டாக்கியது என்றார். பிறகு தண்டகாரண்யத்தின் மேல் விமானம் பறந்தபோது, சீதையே, இது மிக்க பெருமையுடைய உபாசனை செய்பவர்களும் யாகம் செய்பவர்களும் வசிக்கின்ற தண்டகாரண்யமாகும் என்றார். அவர் சொல்லி முடிக்கும் முன் விமானம் தண்டகாரண்யத்தை தாண்டி சித்திரக்கூட பர்வதத்தை அடைந்தது. அதை கண்ட ராமர் சீதைக்கு அதையும் காண்பித்து, இது சித்திரக்கூடமலை, தேவேந்திரனும் வணங்கத்தக்க பெருமையை கொண்டது இது என்றார். விமானம் அம்மலையையும் கடந்து பரத்வாசரின் ஆசிரமத்தின் மேல் பறக்கையில், இது பரத்வாச முனிவர் வசிக்கும் ஆசிரமமாகும் என்று கூறி அதனையும் சீதைக்கு காட்டினார் ராமர். ஸ்ரீராமபிரான் தமது இடத்திற்கு எழுந்தருள்வதை அறிந்த பரத்வாசர் மிக்க மகிழ்ச்சி கொண்டு அவரை உபசரிக்கும் பொருட்டு முனிவர்கள் தம்மை தொடர எதிர்நோக்கி விரைந்து சென்றார். கமண்டலத்தையும் குடையையும் ஒரு கையில் ஏந்தி கொண்டும் மற்றொரு கையில் தண்டத்தை தாங்கிக் கொண்டும் எதிர்நோக்கி வந்த முனிவர் பெருமானாகிய பரத்வாசரை ஸ்ரீராம பிரான் கண்டார். உடனே ஜானகி மணாளர் விமானத்தை கீழே இறக்கி அதிலிருந்து இறங்கி தம்மை எதிர்கொண்டு வந்த முனிவரின் பாதங்களில் விழுந்து வணங்கினார். தம்மை வணங்கிய பெருமானை முனிவர் மிக்க மகிழ்ச்சியோடும் அன்போடும் கைகளால் தூக்கி மார்போடு தழுவிக்கொண்டு ஆசி வழங்கி உச்சி முகந்து ஆனந்த கண்ணீரால் நீராட்டினார். அப்போது சீதையும் லக்ஷ்மணனும் சென்று பரத்வாச முனிவரின் திருவடிகளை வணங்கி நின்றார்கள். அவர்கள் இருவரையும் மிக்க அன்போடு பார்த்து ஆனந்தம் கண்ணீரை பெருக்கி தேவாமிர்தத்தை உண்டது போல மகிழ்ந்து அவர்களிடத்தே தாம் கொண்ட அன்பினால் முனிவர் மனம் பூரித்து வாழ்த்தினார். தொடரும். வசையின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.